Welcome to Honey's cooking. இன்றைக்கி வந்து நூடுல்ஸ் வச்சு ஒரு அருமையான சமோசா செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து நான் அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் பச்சை மிளகாய் நறுக்குன வந்து பூண்டு வந்து நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் இது கூட ஆட் பண்ணி வெங்காயம் வந்து ஸ்லைஸ் ஸ்லைஸாக நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் என்ன தேவையோ அது எல்லாமே நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து கேரட் மட்டும்தான் ஆட் பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் ஸ்லைஸாக நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கிடுவோம். இதுக்கு தேவையான அளவு வந்து உப்பு போட்டுட்டு இதையும் நல்லா கொஞ்சம் நேரம் நம்ம வந்து வதக்கி எடுத்துக்கிடுவோம். இது இந்த அளவுக்கு ஓரளவு வதங்கினா போதும், ரொம்ப வதங்கணும்னு அவசியம் கிடையாது. ஓரளவுக்கு இது வதக்கி எடுத்ததும் இது கூட வந்து நம்ம வந்து கொஞ்சமாக சோயா சாஸ் ஊற்றிக்கிறோம்.
அதுக்கப்புறம் கொஞ்சமாக சோயா சாஸ் ஊற்றிக்கோங்க. உங்கள்ட்ட டொமேட்டோ சாஸ் இருந்தால் கூட ஊற்றிக்கோங்க.
சோயா சாஸ் ஊற்றி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த மசாலா, அதுக்குள்ள மசாலாவையும் இது கூட ஆட் பண்ணி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து வந்து நூடுல்ஸ் வந்து நம்ம அவிச்சு எடுத்து வச்சுருக்கோம்.
அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து மேகி மசாலா மசாலா போட்டு அதையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு மிக்ஸ் ஆனதும் நம்ம வந்து வந்து மேகியை வந்து நல்லா கொஞ்சம் வெந்நீரில் அவிச்சு எடுத்து வச்சுருக்கோம்.
கொஞ்சமாக வெந்நீரில் போட்டு லைட்டாக அவிச்சிட்டு அவிச்சு எடுத்து வச்சுருக்கோம்.
அவிச்சிட்டு தண்ணியை வடிகட்டிட்டு அதையும் வந்து இது கூட ஆட் பண்ணி இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
அதையும் இது கூட ஆட் பண்ணி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பார்க்கவே சூப்பராக இருக்குல்ல, டேஸ்ட் வேற லெவல் இருந்துச்சு.
ரொம்ப நேரம் கொதிக்க வச்சு அவிக்க தேவையில்லை, ஓரளவு அவிச்சா போதும்.
கண்டிப்பாக ஒரு டைம் ட்ரை பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம வந்து இதுக்கு வந்து சப்பாத்தி மாவு நல்லா பிசைஞ்சு வச்சுருக்கோம்.
அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து சப்பாத்தி மாவு பிசைஞ்சு வச்சுருக்கோம். அந்த சப்பாத்தி மாவு வந்து சப்பாத்தி மாதிரி தேய்ச்சிக்கணும்.
பிசைஞ்சு இதை வந்து சப்பாத்தி மாதிரி இந்த மாதிரி உருட்டி நல்லா தேய்ச்சி எடுத்து வச்சுக்கிறணும்.
இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்து வச்சுக்கோங்க.
இந்த மாதிரி தேய்ச்சி நல்லா கொஞ்சம் லேசாக லைட்டாக ஹீட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம்.
எடுத்து இதை வந்து லைட்டாக டோஸ்ட் பண்ணணும். ரொம்ப நேரம் போட்டு இது பண்ணக்கூடாது, லேசாக லைட்டாக சுட்டு எடுத்துக்கோங்க.
இப்போ பாருங்களேன், ஒரு பையன் சூப்பராக சப்பாத்தி வந்து அழகாக ரவுண்டாக அந்த பாருங்க சூப்பராக தேய்க்கிறேன்.
இந்த அளவு சுட்டு எடுத்ததும் இந்த பாருங்கள், ஒரு பையன் வந்து அழகாக தேய்ச்சாங்க, ரவுண்டாக சூப்பராக இருக்குது.
நல்லா சின்ன பையன் தான் அருமையாக தேய்ச்சி எடுத்து கொடுக்குறான். நல்லா தேய்க்கிறேன். இந்த அளவுக்கு நம்மளுக்கு ரவுண்டாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து ஷேப் கட் பண்ண தேவையில்லை.
அதுக்கப்புறம் வந்து இந்த அளவு தேய்ச்சதை இது கூட வந்து நம்ம வந்து இப்போ சமோசா மாதிரி அதை வந்து ரெண்டு ரெண்டு பீஸாக நான் வந்து கட் பண்ணி நீங்கள் வந்து ரவுண்ட் ஷேப்பாக இல்லைன்னா, நல்லா ரவுண்டாக இல்லைன்னா நீங்கள் வந்து ரவுண்ட் ஷேப்பாக நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
அப்படியே ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இப்போ வந்து இந்த மாதிரி மடிச்சு எடுத்துக்கோங்க. நம்ம சமோசா மாதிரி மடிச்சுக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ நம்ம வந்து செஞ்சு வச்சுருக்க அந்த நூடுல்ஸ் எல்லாத்தையும் இதுக்குள்ளே ஸ்டஃப் பண்ணி இதை நல்லா அமுக்கி விட்டுக்கோங்க.
இந்த மாதிரி மடக்கிட்டு இப்போ நான் வந்து மாவு வச்சு விட்றேன்.
இந்த மாதிரி அமுக்கி விட்டுட்டு நல்லா சுற்றி வர லேசாக ஒட்டிக்கோங்க.
வந்து பாருங்கள், இப்போ சூப்பரான சமோசா ரெடி ஆயிடுச்சு.
இந்த மாதிரி கோதுமை மாவு கரைச்சிக்கிட்டாலும் சரி, நீங்கள் மைதா வச்சிருந்து அதை கரைச்சி இந்த இந்த பாருங்க இந்த அளவுக்கு ஒட்டி எடுத்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு அடுப்பில் கடாயை வச்சு எண்ணெயை ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்க சமோசா எல்லாத்தையுமே சூப்பராக நம்ம வந்து இப்போ பொரிச்சு எல்லாத்தையும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம்.
உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ, எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து சமோசா ரெடி பண்ணிக்கோங்க. அது ரெடி ஆனது நான் வந்து அடுப்பில் வந்து எண்ணெய் காஞ்சிட்ருக்குது. இப்போ நம்ம வந்து ஒன்றொன்னா போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க உண்மையிலே, ரொம்ப நல்லா இருந்துச்சு. மேலே நல்லா கிறிஸ்பியாக அந்த உள்ளே வந்து அந்த மேகி ஸ்டஃப் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதுவும் ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக இருந்துச்சு.
பார்க்கவே சூப்பராக இருக்குல்ல, கிறிஸ்பியாக மேலே கிறிஸ்பியாக உள்ள நல்ல ஒரு சாஃப்டாகவும் டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ஒரு டே நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த ரோல் மாதிரியும் நல்லா நீள் வாக்கில் ரோல் மாதிரியும் நம்ம பண்ணி இதையும் நல்லா அதையும் வந்து நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
இதை வந்து ரோல் மாதிரி நம்ம செய்யலாம். ரோல் மாதிரி நல்லா சுற்றிட்டு சப்பாத்திலே ரோலாக வந்து இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோம் இல்லைங்களா, அந்த ரோல் மாதிரியும் செய்யலாம்.
அந்த பார்த்தீங்களா, ரோல் மாதிரியும் நான் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் ஒரு டைம் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ஒரு டைம் ட்ரை பண்ணுங்கள்.
என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.